அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பணப்பிரச்சனை, தொழில பிரச்சனை, தீராத கடன் தொல்லையில் இருப்பவர்கள், பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவரணும் அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்க, கடன் சுமையிலிருந்து முழுவதுமாக வெளிவரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, யார்கிட்டையுமே கை நீட்டி கடன் வாங்காம கௌரவமான முறையில் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான புண்ணிய காரியத்தை செஞ்சாலே போதுங்க. நாளை தினம் கார்த்திகை மாதம் சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை, நம்முடைய ஜென்ம பாவம் தீர, கர்ம வினை தீர, தீராத கடன் தீர இந்த நாளில் நம்ம கையால பசுவிற்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 30 கோடி தேவர்களின் அருளும் ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லை அப்படின்னு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. எனக்கு நம்பிக்கையே கிடையாது, நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதனால் செஞ்சேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடையாதுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நாளைய தினத்தில் அது மாதிரி உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா, அதாவது இறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய திதி, தர்ப்பணம், முறையான விரத முறை இதெல்லாம் தவறாமல் கடைபிடிங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நேரடியாக அவங்கள போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் கொஞ்சமாக பச்சரிசி எடுங்க, அது மேலே ஒரு கையளவுக்கு பாசிப்பருப்பை வைங்க, அதற்கு மேலே அச்சு வெல்லம் ஒரு துண்டு வைங்க. அதாவது பச்சரிசி, அதற்கு மேலே பாசிப்பருப்பு, அதுக்கு மேலே ஒரு துண்டு அச்சு வெல்லத்தை வச்சு அதில் 2-3 எள்ளு, ரொம்ப எள்ளு போட்டக்கூடாதுங்க, சும்மா ஒரு 2-3 எள்ளை மேல்டாப்பில் தூவி விட்டு அதை இறந்தவர்களுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி முதல்ல வச்சிருங்க. வச்சுட்டு மனதார இறந்தவர்களை நினச்சி கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதை கொண்டுட்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுங்க. எப்பவுமே பசுவிற்கு தானமாக கொடுங்க அப்படின்னு நான் சொல்லும் போதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், பசுக்கு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு கொடுக்கணுங்க. இந்த தானத்தை கார்த்திகை மாத அமாவாசையில நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா சுபிக்ஷம் உண்டாகும். பச்சரிசி அல்லது புழுங்கலரிசி, எந்த அரிசி வைக்கணுங்கிற டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பச்சரிசி வச்சா ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் புழுங்கரிசி வச்சுக்கோங்க. எந்த நேரத்திலனாலும் கொடுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், பசு வளர்ப்பவர்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா சில விஷயங்கள் சில பசுக்களுக்கு ஒத்துக்காது, அதனால் கேட்டுட்டு கொடுங்க. எனக்கு கொடுக்க முடியலைங்க, அன்றைய நாளில் என்னால் கொடுக்க முடியல, பசு பக்கத்தில் இல்லை, வச்சிருக்கிறவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்க இது மூணை தனித்தனியாக வந்து இறந்தவர்கள் முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு யாராவது ஆதரவற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.